வணக்கம் நேயர்களே. தங்கத்துடைய விலை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில நாம தங்கத்தை பெரும்பாலான அளவுக்கு நாம இம்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்தியாவுல ஒடிசால இருக்கக்கூடிய சில மாவட்டங்கள்ல இருபது டன் இருபதாயிரம் கிலோ அளவுக்கு தங்கம் இருக்கிறதா ஆய்வுகள் சொல்லுது. நாம பொதுவா எங்கிருந்து தங்கம் வாங்குறோம், எப்படி தங்கத்தோட விலை நிர்ணயிக்கப்படுது, நம்ம கைக்கு வரும்போது அந்த தங்கத்துடைய விலை என்ன, உருவாக்கப்படும் போது அந்த தங்கத்துடைய விலை என்ன? ஆனந்த் சார் இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க தங்கத்தை எப்பயுமே நீங்க சொல்றது வந்து limited resource, store house of value, அதே மாதிரி லிமிட்டட் ரிசோர்ஸ். இப்போ இந்தியாவில் ஒரு இருபது ஆயிரம் கிலோ அளவுக்கு பூமியில தங்கம் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கோலார் கோல்ட் ஃபீல்ட்ஸ்ல இருந்து அந்த தங்கத்தை எடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய வயசுல நான் பார்த்தது கிடையாது சார். இந்தியாவில் தங்கம் எடுத்துட்டு இருந்தது அப்படிங்கிறது கோலார் கோல்ட் ஃபீல்ட்ஸ்ன்றது தெரிஞ்ச ஒரு விஷயம். அங்க ஏன் இப்ப நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறத சொன்னீங்கன்னாலும் நல்லா இருக்கும். அதை தாண்டி இப்போ இந்தியாவில் இந்த ஒடிசா அப்படின்ற இடத்துல சில மாவட்டங்கள்ல தங்கத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பலன் தரும்?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார், குஜராத் பக்கம் நிறைய கேஸாக கண்டுபிடிச்சிட்டோம், இது கிருஷ்ணா கோதாவரி கேஸ் பேசின், குஜராத் கேஸுன்னு சொல்லி அதை ஓஎன்ஜிசி தலையில கட்டிட்டு அதுக்கப்புறம் யாருமே பேசலை அதை பற்றி.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார், உத்தரப்பிரதேஷ் ஏரியாவில் ஒரேடியாக தங்கமாக கிடக்கு, நினச்சா நாங்கள் தங்கத்தை பொறுக்குவோன்னு நீங்கள் போனீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஒரிசாவில் இருபது டன்னு டன்னு கோல்டு இருக்குது, முப்பது டன் கோல்டு இருக்குங்கிறது. அதெல்லாம் வந்து ஒரு வயசுலேயே எங்களுக்கு காது குத்திட்டாங்க. ரைட்டா?
Okay sir.
முதல்ல நீங்கள் குஜராத்லேருந்து கேஸை தோண்டி எடுங்க, யூபியிலேருந்து கோல்டை தேடுங்க, அப்புறம் இந்த ஒரிசா கோல்டை பற்றி பேசுவோம். India is not a major player in the gold market.
ம்
நல்லா புரிஞ்சுக்கோங்க. கோல்டு வந்து மெயினாக ஆஸ்திரேலியா, ரஷ்யா, சைனா, சவுத் ஆஃப்ரிக்காவில் தான் கிடைக்கும் மைனிங்.
ஓகே.
ரைட்டா? கோல்டுக்கு வேல்யூவே கிடையாது. It is useless actually.
Okay.
ஏன்னா அதை நீங்கள் எதுலேயுமே யூஸ் பண்ண முடியாது.
ம்
But it is rare metal.
Okay.
So அதனால் வந்து அதுக்கு value. And it was easily malleable, ductile. It is டக்டைல்னா ஈஸியாக ஷீட்டாக எடுக்கலாம், வளைச்சிக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
வளைச்சிக்கலாம்,
அண்ட் is of carrying இருந்தது. ஸோ வந்து as a good measure of value இருந்தது.
because of its rare
Rarity. So gold coin, silver coin, copper coin இருந்தது.
ம்
ரைட்டா? வெனிஷியன் கோல்டு காயின் இருக்குது, ஃப்ளோரண்டியன் கோல்டு காயின் இருக்குது, அவ்வளோ ஓல்டு கோல்டு காயின்ஸ்லாம் இருக்குது.
ஓகே.
இந்த தங்கம்ங்கிறது ஒரு ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் வேல்யூனா என்னென்னா, அது வந்து ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கிறது. பல மெட்டீரியல் கேஷாக இருந்திருக்கு.
ம்.
பல்லு, that is old shark teeth, cigarette, உப்பு, டொபாக்கோ, இதெல்லாமே கேஷாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
பண்டமாற்று முறை.
ஆமாம், That is எல்லாமே வந்து வெரி வேல்யூபிள்னால் அது கேஷாக மாறிடும்.
ம்.
ஏன்னா எல்லாரும் பதுக்கிடுவாங்க.
ம்.
ஸோ அது மாதிரி பதுக்கிற ஐட்டம் தான் இந்த gold. All currency was pegged to gold.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரைக்கும் இந்த கோல்டுக்கும் கரன்சிக்கும் லிங்க் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் தான் கோல்டும் கரன்சியும் லிங்க்கு உடச்சிருக்காங்க ஐம்பத்தஞ்சு வருஷமாக. அன்றைக்கி முப்பத்தி ஆறு டாலர் ஒரு அவுன்ஸ் இருந்த தங்கம் இன்றைக்கி மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பது டாலர் வரைக்கும் வந்துருச்சு.
மூவாயிரத்து ஐநூறு வரை போகும் அப்படின்னால.
ஆமாம், மூவாயிரத்தி அறநூறு வரைக்கும் போகும்.
அப்போ கோல்டு ரேட்டு ஏறும். மக்களே நோட்.
ஸோ பத்து மடங்கு. சீரியஸாக சொல்கிறது என்னென்னா, முப்பத்தி ஆறுலேருந்து நூறு மடங்கு ஏறி இருக்கு.
அ அதான் ம்.
முப்பத்தி ஆறுலேருந்து நூறு மடங்கு ஏறி இருக்கு.
எக்ஸாக்ட்லி சார். ஆமாம். ம்.
ஐம்பது வருஷத்தில் நூறு மடங்கு கோல்டு விலை ஏறி இருக்கு. அவ்வளோ தூரம் நீங்கள் நோட்டு பிரிண்ட் அடிச்சிருக்கீங்க.
Yes sir.
இது வெறும் டாலரில். ரூபாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாஸ்தி. இவ்வளோ தூரம் நீங்கள் நோட் அடிச்சிருக்கீங்க. நீங்கள் நோட் அடிக்கலைன்னா கோல்டோட வேல்யூ கவுந்துரும். இது கவுந்திருக்கா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஏறின போது இவன் ரேட்டை ஏற்றினான். பால் வோல்கருங்கிறவன் எட்நூறு நாலு டாலர்லேருந்து இரநூறு டாலருக்கு வந்துருச்சு.
ம். இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றுனாரு.
இருபது பர்சன்ட் வரைக்கும் ஆக்கினார்.
Highest ever.
அது மாதிரி ஏற்றினாங்கன்னா இங்கேயும் விழும். இந்த வாட்டி ஏன் அவ்வளோ அந்த அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றிருக்கோம், ஏன் விழலை அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ரஷ்யாவோட ஒரு போர்ஷன் ஆஃப் ஃபாரெக்ஸை வந்து அமெரிக்கா பிளாக் பண்ணிடுச்சு.
ம். ம். ம்.
அதனால் ரஷ்யாவும் சைனாவும் துருக்கியும் தங்கத்தை அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மெயினாக டர்க்கி, இந்தியா, இந்தியா ஹங்கேரி, போலண்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணியிருக்காங்க.
ரைட் சார். ஆ. ம்.
அதனால தான் அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையாக இருந்தாலும் பதினெட்டு மாதத்தில் கோல்டு விலை ஏறி இருக்கு.
இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படின்னா இன்னும் ஏற ஆரம்பிக்கும்.
இன்னும் ஏற ஆரம்பிக்கும்.
இன்னும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிற சைக்கிளே இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை.
அந்ததுனால நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, கோல்டு வந்து டிஃபேக்டோ ரிசர்வ் கரன்சி.
ம்.
அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, கோல்டுலேருந்து டாலர் மாற்றுவேன், கோல்டுலேருந்து யூரோ மாற்றுவேன், அதுக்கப்புறம் எனக்கு திரும்பி இந்த டிரான்சாக்ஷன் முடிஞ்சோடனே திரும்பி கோல்டுக்கு போய் வச்சுப்பேன்.
ம்.
அதனால தான் உங்களோட கோல்டோட வேல்யூ அவ்வளோ ஏறுது.
ஓகே சார். இப்போ இந்த இரு ம்.
இந்த ஆறு மாதத்தில் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே கோல்டு ஏறி இருக்கு.
ம். ம்.
ஆமா sir. Twenty six percent something. Ah.
இருபத்தி ஆறு பர்சன்ட் ஏறி இருக்கு.
ஆன் அன் ஆவரேஜ் அப்ராக்சிமேட்டா. ம்.
ஆமாம், நீ எஃப்டியில் போட்டிருந்தா உனக்கு மூணு பர்சன்ட் ரிட்டர்ன் வந்திருக்கும்.
ஆறு மாசத்துக்கு மூணு பர்சன்டே பெருசு சார்.
நாலு பர்சன்ட் நீ வச்சுக்கோ.
ம்.
ஆனால் எனக்கு இருபது பர்சன்ட்டுக்கு மேலே இதில் ரிட்டர்ன் வந்திருக்கு.
பத்து பர்சன்ட் வந்தாலே பெரிய விஷயம்ல சார்.
ஆமாம், ஸோ எவ்வளோ தூரம் உன் கரன்சி டீபேஸ் ஆகுது.
ம். சார், இந்த ரூபாய் அச்சடிக்கிறதுக்கும் தங்கத்துக்கும் என்ன சார் லிங்க்?
ஏன்னா தங்கம் லிமிட்டெட் குவான்டிட்டி, ரூபா அடிக்கிறது நிறைய குவான்டிட்டி.
ம். ம்.
நீ ரூபா அடிக்க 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 ரூபாவின் மதிப்பு குறையும், தங்கத்தின் மதிப்பு ஏறும். ஆக்சுவலி டாலரோட மதிப்பு பத்து பர்சன்ட் விழுந்திருக்கு இந்த வருஷம்.
ம்.
நீ இந்தியாவை யூரோவோடையும் இந்தியாவோட ஸ்விஸ் ஃப்ராங்கோடையும் இந்தியாவோட பிரிட்டிஷ் பவுண்டோட ஒரு அஞ்சு மாதம் கிராஃபும் டாலர் ருப்பி கிராஃப் போட்டிங்கன்னா டாலர் பத்து பர்சன்ட் விழுந்திருக்கு, ரூபா பதிமூணு பர்சன்ட் விழுந்திருக்கு.
பவுண்டோட. ம். Right sir. இப்போ இப்ப நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது அப்படியே இருபதாயிரம் டன்னு தோண்டி எடுத்தாலும் அது it's சாரி இருபது டன்.
இருபதாயிரம் டன்லாம் கிடையாது, இருபது டன்னு
அப்படியே இருபது டன்னு தோண்டி எடுத்தாலும் ஜஸ்ட் மியர்
தோண்டியும் எடுக்க மாட்டான். இது அது அப்படியே இப்படிங்கிறதுக்குள்ளே அது காணாமல் போயிடும்.
எக்ஸாக்ட்லி சார். நம்ம வருஷத்துக்கு எழுநூறுலேருந்து எட்நூறு டன் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
அதில் இருபது டன் என்ன பெரியது?
ஓகே. ஸோ அது எந்த பெரிய டிஃபரன்ஸும் ஏற்படுத்த போறது இல்ல. ஆனால் நாம வாங்கக்கூடிய இந்த தங்கத்தோட பிரைஸ தினம் தினம் யார் டிசைட் பண்றாங்க?
யாரும் இந்த மார்க்கெட் தான் டிசைட் பண்ணும்.
ஓகே.
தங்கம் டிமாண்ட் இல்லைன்னா உடனே கிராஷ் ஆகிடும்.
ஓகே. ஸோ அது வந்து ஒரு ஓவரால் சினாரியோ தான்.
குளோபல் கரன்சி தான்.
ம்.
ஸோ அது என்னென்னா, இப்போ சைனாவும் ரஷ்யாவும் ஃப்ளோர் வச்சுருக்காங்க.
ம்.
ஒரு அளவுக்கு மேலே கீழே போயிடுச்சுன்னா அவங்க வந்து அதை விழ விடாமல் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
Okay, okay sir. அதுதான் நீங்க சொன்ன அந்த செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா சார்?
ஏழாயிரம் எட்டாயிரத்துக்கு கீழே கீழே விட மாட்டாங்கன்னு என்னோட ஏழாயிரத்தி ஐநூறு கீழே விடவே மாட்டாங்க,
விட மாட்டாங்கன்னு நீங்க ஒரு நீங்க ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். ஏழாயிரத்தி ஐநூறு கீழ அத கன்ஃபார்மா விட மாட்டாங்க அப்படின்னு. ஆனா இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா, சென்ட்ரல் பேங்க்ஸ் தொடர்ந்து கோல்ட வாங்கிட்டே தான் இருக்காங்க.
வாங்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால தான் ரிசர்வ் கரன்சின்னு நான் சொன்னேன், கோல்டு ரிசர்வ் கரன்சி.
ஸோ அது ஒ- ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலன்னா எவ்வளவு தான் சார் வாங்கி வைப்பாங்க?
ஏன் ஏன் உனக்கு வேணால் யூஸ் இல்லைன்னா விட்டுரு.
What could be the use of it? இல்ல சார், ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா உனக்கு சிம்பிளாக சொல்கிறேன்.
ம்.
தாத்தா நிறைய லேண்ட் விட்டுட்டு போனாருன்னு எனக்கு தெரியும்.
ம். ம்.
அதுக்கு பதிலாக தங்கமாக விட்டுருந்தா சரி, ஒரு கிலோ தங்கம் வாங்கியிருப்பாருன்னு வச்சுப்போம்.
அண்டர்ஸ்டுட் சார். ம்.
இன்றைக்கி ஒரு கிலோ தங்கம் என்ன விலை? ம் ம் ஆயிரம் கிராம் தங்கம் பத்தாயிரம் ரூபாயில்.
எழு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா.
என்ன சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல என்கிட்ட ஒரு பில் இருக்குது.
ஆமா.
இருபத்தி ஏழு ரூபா ஒரு கிராம் கோல்டு.
சார், நீங்க சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தேகம். முப்பத்தி ஆறு டாலர்ல இருந்து மூவாயிரத்தி அறுநூறு டாலர் நீங்க சொல்றது நூறு மடங்கு. அப்ப கணக்கு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஐம்பது அறுபது வருஷத்துல எந்த ஒரு அசெட்டுமே இந்த ரிட்டர்ன்ஸ் குடுக்கலன்னு எடுத்துக்கலாமா?
ஐம்பது வருஷத்துல எங்கே கொடுத்தது?
ம்.
இன்றைக்கி வந்து பத்து ஒரு கோடி ரூபா ஆயிடுச்சு.
ஒரு கோடி.
இன்றைக்கி சுமார் பத்தாயிரம் ஆயிடுச்சு.
நீங்க சொல்றது எழுபத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூத்தி ரெண்டு, ரெண்டு, பன்னெண்டு, இரு, அறுபது, அறுபது வருஷத்துல.
எழுபத்து பன்னெண்டு இரு இருபத்தி இருபத்தெட்டு வருஷம் ப்ளஸ் இருபத்தஞ்சு ஐம்பத்தி மூணு வருஷம்தான். ஸோ நியர்லி நானூறு டைம் மல்டிப்ளை இருக்குது. Three fifty, three sixty, three செவன்ட்டின்னு நீங்கள் நம்பரை சொல்லலாம். ரவுண்டாக சொன்னீங்கன்னா நானூறு தான் நியரஸ்ட்.
சார், இப்போ இந்தியாட்ட இருக்கக்கூடிய டோட்டல் கோல்டு ரிசர்வ் அப்படிங்கிறது செவன் எயிட்டி செவன் டன்ஸ். உலக அளவுல ஒரு நைன்த் பிளேஸ்ல நாம இருக்கோம் அப்படின்னு ஒரு seven eighty seven tons.
எவ்வளோ Sir? நம்மளுக்கு அதுக்கு மேலேயே இருக்குது மக்கள்கிட்ட இருக்கிற கோல்டு.
R B I நீங்க மக்கள்த விட்டுருங்க சார்.
ம் இது என்ன ஆகும்னா, சென்ட்ரல் பேங்க்கெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க.
சார் சென்ட்ரல் பேங்க் கிட்ட மட்டும்தான். ம்.
ரூஸ்வெல்ட்டுன்னு ஒரு பிரசிடென்ட் இருந்தான் அமெரிக்காவில்.
ம். ம்.
அந்த ரூஸ்வெல்ட் என்ன பண்ணான்னா, சிம்பிள் மேட்டரில் எல்லாரும் கோல்டை கொண்டு வந்து சரண்டர் பண்ணுங்கன்ட்டான் இந்த வேல்யூவில்.
ம். ம்.
நாளைக்கு கவர்மெண்ட் சொல்லிச்சுன்னா நீ இப்போ அட்லீஸ்ட் பத்தாயிரம் டன்னாவது எடுத்துடலாமே. சென்ட்ரல் பப்ளிக் செக்டர் பேங்க்கை ரெய்டு பண்ணாலே அங்கே தான் நம்ம சேஃப்னு பத்திரமா லாக்கரில் வச்சுருக்கோம். அந்த லாக்கரை திறப்போம், நாங்களே எடுத்துக்கிறோன்னா எவ்வளோ போச்சுன்னு நீ பார்த்துக்கோ.
இந்தியா மாதிரியான ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில
என்ன டெமோ அப்போ ரூஸ்வெல்ட்டு டெமோக்ரஸி டெமோ ஆட்டோக்ரஸி நடத்திட்டு இருந்தானா? அமெரிக்காவோட பெரிய டெமோக்ரஸியா நீ?
சார், இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயக நாட்டுல இது நடக்குமா?
அமெரிக்காலே நடந்ததுங்கிற நீ ஏதோ இங்கே நடக்குமான்னு கேட்குற.
சார், ஆட்சியாளர்கள் அதுக்கு பயப்பட மாட்டாங்களா சார்?
எதுக்கு பயப்படணும்?
தங்க தங்கம் அப்படிங்கிற சார், அமெரிக்கால அவங்க அதை பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு அது ஒரு சென்டிமெண்டல் மேட்டர் கிடையாது.
என்ன சென்டிமெண்டல்?
இந்தியால
யோ, கோவில் கட்டி கொடுத்தாச்சு, சும்மா சும்மா சென்டிமெண்ட்டு. ஓட்டு திருடும் போதே நீங்கள் கவலைப்படலை.
நீங்க எங்க லாக்கர்ல கை வைக்கும் போது தான் பயப்படுவோம் சார்.
சரி, அப்போ ஐநூறுரூவா நோட்டு எடுத்தும் போது கவலைப்பட்டீங்களா?
அது ரெண்டு நாள் கவலைப்பட்டோம் சார்.
ஆயிரரூவா நோட்டு எடுத்தும் போது கவலைப்பட்டீங்களா?
அது ஒரு ஒரு வாரம் கவலைப்பட்டிருப்போம் சார்.
ஆமாம், உங்களுக்கு வேணுங்கிறது கோவில் கட்டி கொடுத்தாச்சு, இன்னொரு பத்து கோவில் கட்டித்தரோம், தங்கத்தை எடுப்பாருன்னு கேட்டால் தங்கம் கொடுத்தாகணும். முடியாதுன்னு சொல்கிறீங்களா நீங்கள்?
அப்ப அது நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஏன் நான் நடக்குமா நடக்கலையா? தான் இந்தியாவில் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியாது.
ம்.
நடக்கும்னு நான் சொல்லலை, நடக்கும்னு நான் சொல்லலை, அமெரிக்காவில் நடந்ததுன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். ம். <laughs> Okay sir. So எவ்வளோ பெரிய ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருந்தாலும்
அமெரிக்கா தான் உலகத்திலேயே பிக்கஸ்ட் டெமோக்ரஸி.
டெமோக்ரஸி.
அதில் மோஸ்ட் டெமோக்ராட்டிக் பிரசிடெண்ட், நாலு வாட்டி ஜெயித்த பிரசிடெண்ட், செத்து போகிறச்சே பிரசிடெண்ட்டாக செத்தவன் அவன் தான் எடுத்தார். Most popular president in American history தான் எடுத்தார்.
நீங்க அதனால தான் இந்த சாவரன் கோல்டு பாண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துல கொஞ்சம் உஷாராவே இருக்கீங்களோ சார்?
ஆமாம்,
நீங்க அந்த சாவரன் கோல்டு பாண்ட்ல கோல்டு ரேட் ஏறுது, அது போக ஒரு ரெண்டரை பர்சன்ட் வட்டியும் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் உஷார் உஷார். இந்த இந்த ஸ்டாண்ட்லயே தான் இருக்கீங்க நீங்க.
எனக்கு என்ன போச்சு? ஆமாம்
நீங்க கோல்டு பீஸை கூட நம்புறீங்க.
ஆமாம், ஏன்னா நான் விற்று நாளைக்கே எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ.
ம்
ஆனா நீங்க ரெண்டரை பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்னாலும் நீங்க சாவரன் கோல்டு பாண்ட் மேல ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்தீங்க. ஆனா இன் இன்னைக்கு அப்படி இருக்கீங்க.
இன்றைக்கும்
அதுக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட்டும் அதை பாண்டு வெளியிடுறதை நிறுத்திட்டாங்க. அதுக்கு சத்தமே இல்லை.
எனக்கு எனக்கு தெரியுமே,
சம்வேர் அரௌண்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு கிட்டே, சிக்ஸ் மந்த்துக்கு மேலேயே சத்தமே இல்லையே.
நான் தான் விடமாட்டேன்னு சொல்லிட்டேனே. நான் இருபத்தஞ்சி பர்சன்ட் கடன், இன்னும் ஒரு குப்புன்னு ஒரு நாலாயிரம் டாலர் போச்சுன்னு வச்சுக்க, மீதி இருக்கிற பாண்ட்லாம் செல்லுமான்னு எனக்கு தெரியாது.
ம். ஓ!
இப்போ கண்ணை திறந்து கண்ணை மூடுறதுக்குள்ளே நாலாயிரம் டாலர் ஆகிடுச்சுன்னா தேசத்தின் நலத்தை கருதி அதெல்லாம் நீங்கள் மறந்துடுவேன்னு, அதாவது மறந்துடுனா பணம் வராதுன்னு சொல்ல, இன்றைக்கி இருக்கிற ரேட்லேயே நாங்கள் கொடுத்துருவோம்.
ம். ம். எல்லாரும் தயவு செஞ்சு அத குடுத்துருங்க.
ஆமாம்,
இதுக்கு மேல அத ஹோல்டு பண்ணாதீங்க.
ஆம், ஹோல்டு பண்ண முடியாது.
முடியாது. ஆ.
அதாவது பணம் வராதுன்னு நான் சொல்ல, இன்றைக்கி ஹோல்டு இன்றைக்கே கொடுத்துருங்க, தேசத்தின் நலத்தை கருதி கொடுத்துருங்க.
ஆ புரியுது, புரியுது. அ ம். அதாவது ஐநூறு, ஆயிரம் ரூபாய் நோட்டை இன்னைக்கே பேங்க்ல கொண்டு வந்து மாத்திருங்க. இனிமேல் அது செல்லாது.
அதே மாதிரி சொல்ல முடியும்.
அப்படின்ற மாதிரி.
ஆமாம், உங்களுக்கு ஒன்றரை மாதம் டைமு, எல்லாரும் கொண்டு வந்து சாவரின் கோல்டு பாண்டை கொடுத்துட்டு ஆர்பிஐ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
Okay sir.
இது நடந்திருக்காரா?
Fine.
நடந்திருக்கு.
ஓகே.
ம்,
நான் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த சேனல்ல இந்த கோல்ட் பாண்ட் எப்படி வாங்குறதுன்னு ஒரு வீடியோ போட்டேன் சார். ஒரு பேங்க்ல ஆன்லைன்ல வாங்குனேன். இப்ப அந்த பாண்ட் எங்க இருக்கு, எப்படி எனக்கு ரிட்ரீவ் பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்லப்பா.
இப்ப அத வந்து அந்த பேங்க்ல கே போய் கேட்டு தான் வாங்கணும்னு நெனைக்கிறேன். பட் நான் வாங்கும்போது ஐயாயிரம் ரூபாய்.
ம்,
பட் இன்னைக்கு அதுக்கான அத நான் குடுத்து திருப்பி அந்த பணத்த வாங்குற வாங்கணும் அப்படின்னு நெனைக்கிறதுக்குள்ள நீங்க இப்படி பல குண்டு எடுத்து போட்டீங்கன்னா,
பஸ் நான் ஒன்றும் போடலை பஸ், இதெல்லாம் நடக்கும்னு நான் சொல்லலை, அமெரிக்காவில் நடந்திருக்குன்னு சொல்கிறேன்.
நீங்க நடக்கும்னு சொல்லல. நீங்க நடந்திருக்குன்னு எக்ஸாம்பிள் கூட நீங்க சொல்லல. இத நீங்க ஏன் இதுக்குள்ள போமாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு ஐடியாலஜி வச்சிருப்பீங்கல்ல. அந்த ஐடியாலஜி நீங்க சொல்றீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
நாங்கள் ஆட்சியில் நான் ஆட்சியில் இருந்தாலும் எங்கள் நான் பண்ண மாட்டேன்.
அதான். நீங்க ஏன் இத பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எக் ஒரு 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 இன்வெஸ்ட்மென்ட் பேசிஸ்ல நீங்க ஒரு ஐடியாலஜி வச்சிருப்பீங்கல்ல சார்?
அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாலஜிலாம் கிடையாது.
ம்.
ஐநூறு வருஷம் ஹிஸ்ட்ரியை படிச்சிருக்கிறேன்.
ம்.
எவ்வளோ? ஐநூறு வருஷம் ஹிஸ்ட்ரியை படித்து வச்சுருக்கிறேன்.
ம்.
எந்தெந்த வருஷத்தில் எந்தெந்த ரூலர் என்ன பண்ணான்னு எனக்கு தெரியும்.
ம்.
ஒரு ஆட்சியாளருக்கு தங்கமே பிடிக்காது.
ஆமா. அது நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அதனால் நான் அவனுக்கு பிடிக்காத விஷயத்த அவனுக்கு தெரியாமல் தான் வச்சுருக்கணும்.
எஸ்.
பில்லோட தெரியாமல் வச்சுருக்கணும்.
ம், ம்.
ம், திருட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அவன் கண்ணில் படாமல் இருக்கணும்.
திருட்டு போயிறாம இருக்கிறதுக்கு. அவ்வளோதான். Right sir.
ம்,
Thank you sir. So கோல்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க சொன்னது ஒரு சிலது ஷாக்கிங்கா கூட இருந்தது. என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.